தமிழர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்துள்ளது. கனமழையின் காரணமாக பொதுமக்கள் வாழும் குடியிருப்புக்குள் தண்ணீர் புகுந்து வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடி வருகிறது. இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியினர் தங்களால் முடிந்த உதவிகளை அந்தந்த பகுதி மக்களுக்கு செய்து வருகின்றனர். ஆனால் திமுகவினருக்கு மக்கள் மேல் அக்கறை இல்லாதது போல் அவர்களின் செயல்பாடுகளானது இருந்து வருகிறது. குறிப்பாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மக்கள் இங்கு வெள்ளத்தில் தத்தளிக்கும் போது இந்தியா கூட்டணி சார்பாக நடக்கும் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக டெல்லி சென்றுள்ளார். மேலும் திமுகவின் மூத்த அமைச்சர்களோ மக்கள் மாட்டிக்கொண்டிருக்கும் இடத்திற்கு செல்லாமல் சேலத்தில் நடக்கவிருக்கும் திமுக இளைஞரணி மாநாட்டின் களத்தை ஆய்வு செய்வதில் குறிக்கோளாக உள்ளனர். இந்த நிலையில் பேரிடர் மேலாண்மை அமைச்சர் K K S S R எங்கு சென்றுள்ளார் என்ற கேள்வியும் பொதுமக்கள் முன்வைத்து வருகின்றனர்.
தாமிரபரணி ஆற்றங்கரையுடைய மக்கள் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கான். திருநெல்வேலி சிட்டி தண்ணிக்குள்ள தத்தளிச்சு நிக்குது. இந்த ஆள் என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்காரு? அருப்புக்கோட்டையில எம்எல்ஏ நிதியில கட்டப்பட்ட கலையரங்கத்தை போய் திறந்து வச்சிட்டு இருக்காருங்க. எங்க இவர் பேரிடர் மீட்புத்துறை அமைச்சரா இவரு? இப்ப ஆடிட்டோரியத்தை திறக்கணும்னு சொல்லி மக்கள் யாரும் அழுதாங்களா? ஒட்டுமொத்தமான நான்கு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டு மக்கள் தண்ணியில தத்தளிச்சிட்டு இருக்கான். அங்க போய் கலெக்டர் கூட உட்காந்து ஒரு பேட்டியை கொடுத்துட்டு வந்துட்டு களத்துல நின்று மக்களுக்கு என்ன தேவை, யார் பாதிக்கப்பட்டிருக்கா, எந்த செய்தியும் இல்லை. சென்னையிலேயாவது யூடியூப் சேனல் வந்து போய் நின்னாங்க. ஏன்னா ஊடகங்கள் வந்து பேசாது, பொது ஊடகங்கள். ஆனால் யூடியூப் சேனல் இருந்ததுனால இந்த பகுதியில் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இங்க வெள்ளம் வந்திருக்கிறது, இங்க தண்ணி நிக்கிறது, எண்ணூர்ல போய் ஆயில் கலந்துருச்சு, வண்ணாரப்பேட்டைக்கு இங்க சென்னையில வந்து ஆவடியில் தண்ணி வந்துச்சு, அம்பத்தூர்ல வந்துருச்சு, பள்ளிக்கரணை வந்துருச்சு. யூடியூப் சேனல் வந்து செய்தி எடுத்து போட்டதுனால குறைந்தபட்சம் மக்களுக்கு போய் சேவை செய்யப்பட்டது. திருநெல்வேலியில எந்த யூடியூப் சேனலும் இல்லை. சென்னையில இருக்க யூடியூப் சேனல் இப்ப போய் திருநெல்வேலி போய் நிக்க முடியாது. அப்போ களத்துல யாரும் இல்லை. ஒரு சில பத்திரிகையாளர்கள், அதுவும் தினகரன் ராஜாமணி என்கிற பத்திரிகையாளர் தொடர்ச்சியாக செய்திகள் கொடுத்து போட்டுட்டு இருக்காரு. அது போல ஒரு சில பேரை தவிர்த்து விட்டு யாரும் செய்தியை போடல.